கண்டிப்பாக அந்த பவுடர் இருக்கும். எல்லா பொடியும் வச்சுருப்பாங்க. தூதுவளை பொடியும் நீங்கள் கேட்டீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். அம்மா இப்போ என்ன சொல்ல போறோம்னா, நமக்கு இந்த காட்டு உள்ள நிறைய கிடக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த ஆவாரம் பூ பார்த்துருக்கீங்களா? ஆவாரம் பூ அது ஒரு நல்ல அற்புத மருந்து, உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு இது பார்த்துக்கிடுங்க. அது வெளியில போனீங்கன்னா போகிற வர வழியில கிடக்கும். அப்படி கிடந்துச்சாக்கும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கூடுமா எவ்வளோ உங்களுக்கு முடியுமோ அவ்வளோக்கு கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து வீட்டில் நல்லா இணல்ல அப்படியே வாடை போட்டுருங்க. அது ஒரு 4-5 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது நல்லா காஞ்சிரும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதை நல்லா பொடி பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு அரிப்பு வச்சு அறுத்துனோம்னா நல்ல பொடியாக நல்லா பவுடராக கிடச்சிரும். அந்த பவுடராக கிடச்சதுக்கப்புறம் பல நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு அதை காலையில் ஒரு ஸ்பூன், சாயங்காலம் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் அரை கிளாஸ் வெந்நில ஒரு ஒரு ஸ்பூன் அதை போட்டு கலந்து நம்ம அதை குடிச்சோமாக்கும் நல்ல உடம்பு நம்ம மேனி நல்ல ஒரு பளபளக்கும் பார்த்துக்கிடுங்க. உடம்பு நல்ல ஒரு இதாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுகருக்கும் அது கட்டுப்படுத்தும் பார்த்துக்கிடுங்க. சுகர் கட்டுப்படுத்தும், உடம்பு நல்ல ஒரு மேனி நல்ல ஒரு பளபளக்கும். ஆவாரம்பூ உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம இதயமும் நல்ல ஸ்ட்ராங் ஆகும் பார்த்துக்கிடுங்க. இதயத்துக்கு ஒரு நல்ல மருந்து ஆவாரம்பூ, நம்ம மேனிக்கும் ரொம்ப நல்லது. நல்ல ஒரு பூ ஆவாரம்பூ. அதை நீங்கள் பறிச்சுட்டு வந்து இப்படி உலர போட்டு இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப பலன் கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தூதுவளை பொடி தெரியுமா உங்களுக்கு? தூதுவளை வந்து ஊர்லலாம் நல்லா கிடக்கும். நல்லா வேலி ஓரமெல்லாம் பார்த்தா தூதுவளை நல்லா அப்படியே செடி கொடியாக அப்படி படர்ந்து கிடக்கும் பார்த்துக்கிடுங்க. அந்த இலைய ரெண்டு ஆஞ்சிட்டு வந்து, ரெண்டோ மூணோ ஆஞ்சிட்டு வந்து நம்ம டெய்லி அதை நல்ல ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும். மிக்சியில் போட்டு அரைக்கவோ இல்லைன்னா சில வீட்டில் சின்ன உரல் வச்சுருப்போம், அதில் போட்டு நல்லா நச்சு இப்படி அரைச்சி அதை புழிஞ்சி அதை நம்ம குடிச்சிட்டு வந்தோமாக்கும் எப்படியாப்பட்ட சளி, இருமல், ஆஸ்துமா கூட நம்மளுக்கு அது ஒரு நல்ல கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. ஆனால் வெளியில சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் இந்த இலை வந்து கிடைக்காது. அப்படி கிடைக்காதவங்க கடையில் போய் நாட்டு மருந்து கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பவுடர் இருக்கும். எல்லா பொடியும் வச்சுருப்பாங்க. தூதுவளை பொடியும் நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த பொடி தருவாங்க. அந்த பொடியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம காலையிலையும் சாயங்காலமும் இப்படி ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் ஒரு சின்ன ஸ்பூன், குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, அப்படி நம்ம ஒவ்வொரு ஸ்பூன் அதில் அள்ளி போட்டு கலந்து நம்ம அதை குடிச்சு வந்தோமாக்கும் நெஞ்சில் அப்படி சளி நல்லா கெட்டி இருந்தாலும் சரி, அப்புறம் நாள்பட்ட இருமல், ஆஸ்துமா இருந்தால் கூட நல்ல ஒரு குணமாயிரும் பார்த்துக்கிடுங்க. தூதுவளை பொடிக்கு அப்படி ஒரு மருந்து தன்மை இருக்கு. அதனால அம்மா சொன்னோம்னு அதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்ல குணம் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் இருக்கு பார்த்தீங்களா, அது உடம்புக்கு எவ்வளோ நல்லது பார்த்துக்கிடுங்க. சின்ன வெங்காயத்தை தினமும் நம்ம சாப்பிடும் போதோ இல்லை சும்மாவோ 2-3 வெங்காயத்தை உரிச்சு நம்ம தினமும் அதை சாப்பிட்டு வந்தோமாக்கும் நம்ம உடம்புல உள்ள ரத்தம் நல்ல சுத்தமாகும். ரத்த அழுத்தம் எதுவுமே இருக்காது. ரத்தம் நல்ல சுத்தமாகி நல்ல உடம்பு நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். கண்டிப்பாக தினமும் முடிஞ்சால் 2 வெங்காயம் 3 வெங்காயத்தை தினமும் சாப்பிட பாருங்க. நம்ம சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.